வணக்கம்.
அ Pushpa two நீங்க போட்ட பதிவிலே வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகி படமும் பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டோம். ஆமாம், பார்த்தோம்.
அ
ம் ஆ
படமும் பார்த்து பார்த்தோம். அ எப்படி ஃபீல் பண்றீங்க? படம் வந்து மூன்றரை மணி நேரம்.
ஆமாம்,
அ ரொம்ப ரொம்ப நேரம்.
எனக்கு மூணே கால் மணி நேரம். நான் கால் மணி நேரம் லேட்டாக வந்தேன் படத்துக்கு.
அ எப்படி இருந்துச்சு படம்?
உங்களுக்கு எப்படி இருந்தது படம்?
படம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா சில இடங்கள்ல கொஞ்சம் அ சில சீன்ஸ குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
ஆஹா.
அ.
போன படம் புஷ்பா ஒன்று பார்த்தவங்க இந்த படம் அவங்களுக்கு போர் அடிக்கும் கண்டிப்பாக.
ம்.
எனக்கு நிறைய சீன் அப்படி போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போன படமே என்ன சீனுன்னு நம்மளால் யூகிக்க முடியும். ஓரளவுக்கு சினிமா புரிஞ்சவங்க வந்து போன முறை பா யூகிக்க முடியும். ஆனால் யூகிக்க முடிஞ்சாலும் அது என்ஜாய் பண்ணி பார்க்க முடிஞ்சுது. போன முறை அந்த திரைக்கதையும் அந்த மேக்கிங் ஸ்டைலு எல்லாமே இருந்தது. இதுலேயும் மேக்கிங் ஸ்டைலாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த திரைக்கதை வந்து பழைய மாதிரி இல்லை. நிறைய இடத்துல இல்லை, ஒரே விஷயத்த ரொம்ப நேரம் போனது. அந்த மாதிரி நான் வரும்போது ஒரு கால் மணி நேரம் போயிருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் புஷ்பா வந்து என்ட்ரி ஆகும் போதெல்லாம் அப்போ தான் முதல்ல படத்தில் வராரு அப்படிங்கிற மாதிரியே என்ட்ரி இருக்குது இல்லையா? படம் படம் என்ட்ரிக்கு வரா மாதிரி ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு என்ட்ரி வைக்கிறாங்க அவருக்கு. நான் வரும்போது இப்போ தான் வர்றாரா புஷ்பான்னு கேட்டேன். இல்லை, அவர் ஏற்கனவே ரெண்டு வாரம் வந்துட்டாரு. நீங்கள் நீங்கள் அந்த பில்டப் எப்பவுமே அவர் போன இதுலேயும் கூட இருந்தது. இந்த படத்தில் வந்து அந்த புஷ்பாவுக்கு எதிரான ஆள் யாருங்கிறதுல வந்து ஒரு குழப்பம் வந்து திரைக்கதையில் இருக்குது. அந்த போ எஸ்பியா இல்லை அப்போ இருக்கிற முதலமைச்சரா, அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் போனதுக்கு பிற்பாடு இன்னொரு எம்பியா இருக்கிறாரா அந்த ரெட்டியா, அப்புறம் அந்த ரெட்டியோட பையனா அவரோட தம்பியான்னு சொல்லி இப்படி அப்படி அப்படி இப்படியுமா அவர் புஷ்பாவுக்கு எதிரிகள் யாருன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி வரா மாதிரியான ஒரு திரைக்கதை வந்து படத்தை சோர்வடைய வச்சிருச்சு இந்த முறை.
ம்.
அது போக வந்து ஒவ்வொரு சீனுக்கும் நிறைய செலவு பண்ணி எடுத்துருக்குறாங்க அவங்க. பில்டப் பண்ணி நிறைய இந்த படத்தில் ஒரு லட்சம் பேர் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிற மாதிரி ஃப்ரேம் எல்லாமே இருக்குது. நிறைய மேக்கிங்காக நிறைய செலவு பண்ணியிருக்கிறதுனால இந்த மூன்றரை மணி நேரத்துக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறேன்னா, அவங்க வந்து இது வந்து என்னென்னா இவ்வளோ செலவு பண்ணி பிரம்மாண்டமான ஷார்ட்ஸ் இவ்வளோ பிரமாதமாக எடுத்துருக்கிறோமே, இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் சேர்த்துருக்குறாங்க. எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே படமாக கொடுத்துட்டாங்கன்னு, நமக்கு படமாகவே கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதனால இந்த மூன்றரை மணி நேரம் நமக்கு வந்திருக்குது. அவங்க வந்து இந்த இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பிரம்மாண்டமான ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. அதனால இந்த படம் வந்து என்ன ஆகுதுன்னா சோர்வடையுது. அது இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுமாராக இருந்திருக்குன்னு எனக்கு தோணுது.
புஷ்பாவோட அந்த ஸ்டைல் இருக்குல்ல, அந்த தோள தூக்கிட்டு இருக்கிறது, அவரு அவர் நடக்கிற ஸ்டைல், அவர் பேசுற ஸ்டைல், அதெல்லாம் தான் ரொம்ப தனித்துவமான அந்த கேரக்டரைசேஷன்ல இருக்கும்.
ஆமாம் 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 ஆ ஆமாம்
இதுல வந்து சில ஃபைட் சீன்லாம் ரெகுலரா தெலுங்கு படத்துல இருக்கிற மாரியான ஒரு விஷயமா அது தெரிஞ்சது.
ஆமாம் ஆமாம் அப்படி இருக்குது.
அ.
அதே மாதிரி நம்ம அந்த புஷ்பா பற்றி முதல் பார்ட் பற்றி நம்ம பேசணும் நாலு நாளைக்கு முன்னால்.
ம், ம்.
அதில் கூட அவன் தன்னோட சுயமரியாதை முதல் சீனில் கால் மேல் கால் போட்டு கடைசி வரைக்கும் அவன் வந்து தன் சுயமரியாதைக்கு தான் ஃபைட் பண்ணுறான்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த வேன் வாங்கின அஞ்சு லட்சம் கொடுத்து வேன் வாங்கிட்டு சொன்னது, அதுக்கப்புறம் நான் உனக்கு கூலிகாரன் கிடையாது பார்ட்னர்ஷிப்னு சொல்லி பேசுனதுன்னு சொல்லி எல்லா சீன்லையுமே இந்த மாதிரி அவன் வந்து தன்னோட சுயமரியாதை சார்ந்து தான் பண்ணான். அதனால எனக்கு படம் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அந்த லீடு நம்மளை அறியாமல் இந்த படத்தில் நம்ம தற்செயலாக பேசணும். படத்தில் ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா அதுதான் லீடாகவே இருக்குது படத்தில் இல்லையா?
ம், ம். ஆமா.
அவன் கால் மேலே கால் போட்டு உட்கார்றது, புஷ்பான்னா சுயமரியாதை தான் முக்கியம்னு சொல்கிறது, அதுக்கு ஒரு முதலமைச்சரை பார்க்கும்போது கூட கால் மேலே கால் போட்டு உட்கார போகும்போது கூட வந்து எழும்ப சொல்கிறது, அப்புறம் முதலமைச்சர் ஃபோட்டோ எடுக்கிறத ஒரு ரவுடி கூட நான் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அங்கேருந்து முதலமைச்சருக்கு மாற்றி போகணுங்கிறதெல்லாம் நல்லா இருந்தது. அதில் மிகைப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அப்படியே அது டேக் ஆஃப் ஆகியிருந்தால் படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அது என்ன ஆயிடுச்சுன்னா லோக்கலில் எஸ்பி கிட்ட இருந்து சண்டை போட்டு முதலமைச்சர் லெவலுக்கு போயிட்டு திருப்பி எஸ்பி கிட்ட வரும்போது அது டைலூட் ஆயிடுது. அவரோட எதிரி முதலமைச்சரே நான் மாற்றி இன்னொரு முதலமைச்சரை கொண்டு வரேன்னு சொல்ற புஷ்பாவுக்கு லோக்கல்ல இருக்கிற எஸ்பி ஒரு பெரிய விஷயமே கிடையாது, பெரிய விஷயமே கிடையாதுங்கிறது அவங்களும் சொல்றாங்க சில இடங்கள் இருக்கு.
ம். இல்ல, ஆனா பர்சனல் ஈகோல தானே அது கூட செய்றாங்க.
ஆனா அது வந்து அவ்வளோ நெட்வொர்க் வச்சு எஸ்பி வந்து போலீஸ் எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு, இவ்வளோ பண்றாருன்னு இருக்குல்ல.
ஆ, ஆ.
அது வந்து படம் பார்க்கும்போது முதலமைச்சர்கிட்டே ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு முதலமைச்சரே பொண்டாட்டி கேட்டாருன்னு மாற்றி விட்டவருக்கு எஸ்பி ஏமாத்துறோங்கிற ஒரு மைண்ட் செட்டப் நமக்கு இருக்குல்ல. அதனால புஷ்பா கொடுக்குற அந்த பில்டப் வந்து எஸ்பிக்கு எதிராக கொடுக்குற பில்டப் வந்து நம்ம அதோட கோஆர்டினேட் பண்ண முடியலங்கிற. போன முறை புஷ்பா ஒரு கூலியா இருந்தார். அதனால படத்துல எல்லா இடத்துலையும் அவரே பங்கு கடத்தல்ல அவரே ஈடுபட்டார். அந்த படம் இன்னும் விறுவிறுப்பா இருக்கிறதுக்கும் சண்டை காட்சிகள்ல வந்து அவர் கொண்டு போய் இதை சேர்த்துருவாரா அப்படிங்கிறதும் அந்த ஆத்துல கட்டையை தள்ளி விட்டு போறதும் போது அவரே களத்துல இருந்ததுனால அதனால அந்த படம் விறுவிறுப்பா இருந்தது. இந்த படம் புஷ்பா பெரிய பெரும் பணக்காரர் ஆயிட்டாரு. அதனால ஒரு டானா இருந்துகிட்டு ஆட்களை போன்ல வேலை வாங்குறாருல, அது ஒரு பின்னடைவு இந்த படத்துக்கு. இப்போ களத்துல புஷ்பா இல்லை, நேரடியா இல்லை.
ம்.
போன படத்துல நேரடியாக அவரே இருந்து கூலியா இருந்து எல்லா வேலையும் பார்த்தாரு. இவரை விட பெரிய ஆட்களை வந்து அவர் சாமானியராக இருக்கிறவர் ஜெயிச்சாருங்கிற போது உங்களுக்கு அந்த திரைக்கதை எப்பவுமே நல்லா இருக்கும். இந்த படத்துல முதல்ல கமிட் பண்றாங்க, புஷ்பாவுக்கு மேல வேற யாருமே இல்லை, முதலமைச்சரே ஒண்ணும் இல்லைன்னு மாத்துனதுக்கு பிற்பாடு புஷ்பா யார் கூட சண்டை போட்டாலும் நமக்கு பெருசா அது தெரியல.
லோக்கல் இல்ல, நேஷனல் இல்ல, இன்டர்நேஷனல் டான் அப்படின்னு சொல்றாரு.
இன்டர்நேஷனலுக்கு போயிட்டாரு அவர். நீங்க வேற ஜப்பான்ல சண்டை போட்டாரு, நீங்க நான் வர்றதுக்கு முன்னால பார்க்கல. அப்ப அவ்வளவு தூரம் போயிட்டு வரு திருப்பி லோக்கல்ல வந்து சந்தன கடத்தல மரத்துக்கு ஆளை வச்சு எடுத்துட்டாருங்கிறது வந்து அது அதில் அவங்க கவனம் எடுத்துக்கல. அதனால அது சுவாரஸ்யம் கம்மியானதா எனக்கு தோணுது படத்துல. குறிப்பா அது போக என்ன ஆச்சுன்னா இதுல வந்து சென்டிமெண்ட்டை ரொம்ப ஓவரா தூவி விட்டாங்க. அந்த முதல் படத்துல இருக்கிற காட்சியோட ரிலேட் பண்ணணுங்கிறதுக்காக அதே மாதிரியான காட்சி அமைப்புகளும் பாடல் காட்சி கூட அது மாதிரி ரெண்டு பாடல் காட்சி வைக்கணுங்கிறதுக்காக அதே ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சதுனால போன படம் பார்த்தவங்களுக்கு இந்த படம் பார்க்குற மாதிரி இருக்குது. இதுல நிறைய யூகிக்கிற மாதிரி இருக்குது. நான் நிறைய இடங்கள் கூட பக்கத்துல சொல்லிக்கிட்டு இருந்தேன், வசனம் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படி சொல்ல போறாரு, அடுத்த சீன் இப்படி சொல்ல போறாரு, இறங்கி வருவாரு, அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சரா இருபத்தி நாலாம் தேதி அறிவிக்கிறார், அன்றைக்கு அவர் ஆக்குவாரு, அவங்க பொண்டாட்டி பிறந்த நாளா இருக்கும் சொன்னா இல்லையா, சொல்லிக்கிட்டே இருக்கு, அது நடந்துக்கிட்டே இருக்குல்ல.
இறங்கி வருவாரு.
அது மாதிரி யூகிக்க கூடியதா இருந்ததுங்கிறது போன முறையே இருந்தது, இந்த மாதிரி ரொம்ப இருந்தது. பணக்கார புஷ்பாவுக்கு எதிரியா வில்லனா இருக்கிறவங்க அவரை விட பெரிய ஆளா யாரும் இல்லைங்கிறதுனால இந்த படம் விறுவிறுப்பு தன்மை குறைவானதுக்கு அது காரணமாக இருக்குது.
இல்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் கொடுக்குறாருல.
அதெல்லாம் பிரமாதமா இருந்தது.
ஆ.
அதெல்லாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் வளர்ந்துட்டார். இப்போ ஒவ்வொரு செட்டில்மெண்ட்டும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு போறதெல்லாம் நான் அப்போ வந்தப்ப எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அந்த சீன்லாம். பரவாயில்ல, எங்கேயோ போக முடியும் இருக்கு படம். அடுத்த பார்த்தா முதலமைச்சர் மேலே போறாரு அப்படிங்கிறது போச்சு. அதுக்கப்புறம் பொண்டாட்டியோட அந்த அவங்களோட ரொமான்டிக் சீனு சென்டிமெண்ட் அது ரொம்ப நேரம் இழுத்துச்சு படம். அது போக பழைய அந்த அவர் அவர் வந்து ரெண்டாம் தாரத்து பையன், அவங்க அப்பாவுக்கு கூட கல்யாணம் செய்து கொள்ளாத அம்மாவுக்கு பிறந்தவருங்கிற அந்த உள்ளீடு தான் அந்த புஷ்பாங்கிறவர் இப்படி இருந்ததுன்றது இல்லை. அதை ரொம்ப நேரம் ஓட்டுறாங்க போட்டு நிறைய இடங்கள்ல சும்மா சும்மா
இல்ல, அதனாலதான் புஷ்பாவே உருவாகுறாருல்ல.
உருவாகுறாரு. ஆனால் அது ரொம்ப ஓவரா இருக்கு படத்துல.
ஆ, அந்த
இந்த ஆக்ஷன் இதில் வந்து நிறைய நேரம் மையம் விடுது. அவங்க அண்ணன் வராரு அவமானப்படுத்துறாரு, அதெல்லாம் அந்த கோயிலில் வச்சு பேசுறாங்களா அது வரைக்கும் அது நல்லா இருந்தது. அவங்க அண்ணன் வராரு அவமானப்படுத்துறாருங்கிறதெல்லாம் ஒரு ஒரு சுயமரியாதை சார்ந்து அவன் திரும்பி வர்றதுக்கெல்லாம் இருக்குது. திருப்பியும் அதுக்கு என்னன்னா இவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் கலர்ஃபுல்லாக பிரம்மாண்டமான சண்டை காட்சியை கன்சீவ் பண்றாரு டைரக்டர். அதெல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. ஸ்டண்ட் எல்லாம் பிரமாதம் பண்ணிருக்காரு. அதில் கவனம் எடுத்து என்ன பண்றாருன்னா அந்த சண்டை காட்சியை அந்த இடத்துல வைக்கணுங்கிறதுக்காக அதை ரொம்ப லென்த்தியாக கொண்டு போடுறாரு. அப்போ அந்த அந்த ஒரு பெண் உடை தெரித்து அவங்க ஒரு பாட்டு வைக்கிறதும் அதோட தொடர்ச்சி அவங்க ஒரு ஃபைட் வைக்கிறதும் அதோட நோக்கம் என்னன்னா இந்த படத்தில் அந்த இடத்துல ஃபைட் வைக்கணுங்கிறது ஒரு நோக்கமாக இருக்குது. அதனால அந்த சீன் வந்து நமக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு சண்டை நோக்கி வர்றதுல தான் அவர் சண்டை காட்சியை பிரமாதமாக படுத்தி காட்டுறதுல தான் கவனம். அந்த சண்டை காட்சியில் அவர் என்ன மாதிரியான காஸ்டியூம் போடுறாரு அப்படிங்கிறது, புடவை கட்டிக்கிட்டு வில்லன்லாம் புடவை கட்டிக்கிட்டு போடுறாங்கிறது வித்தியாசமா இருக்கு. போன படத்துல சண்டை காட்சிக்கான சூழல் கிரியேட் ஆகுது இல்லை, அதுவே பிரமாதமா இருக்கும். அதுக்கப்புறம் சண்டை காட்சி என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது. இந்த படத்துல சண்டை காட்சி பிரமாதமா இருக்குது, ஆனா அந்த சண்டை காட்சி பார்ப்பதற்கு முன்னான சூழல் போர் அடிக்குது.
ம்.
அதனால அது சிங்க் ஆகலைன்னு நினைக்கிறேன். அது ஒண்ணு. அதே மாதிரி வந்து பாடல் காட்சியும் அதே மாதிரி தான். இந்த படம் இந்த படத்துலையும் போன படத்துல பாடல் காட்சி, டான்ஸ் மூமெண்ட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷனோட சேர்ந்து போகும்போது அது என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது. ஆனால் இதுல வந்து அது
நீங்க சொன்ன மாதிரி கனவு பாட்டு வந்துருச்சு இதுல. ஆ.
ஆமாம் கனவு பாட்டு வார் வந்துருச்சு. இதில் கொஞ்சம் ரொம்ப பணக்காரராக இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப அவருக்கு எதிரான ஆட்களே இல்லைங்கிறது ஒரு குறைபாடு தான் அந்த படத்தில். அது இல்லாமல் அவர் ஹெலிகாப்டரில் போய் தான் இறங்குறாரு. இந்த லாஜிக் வந்து போன முறை துப்பாக்கிலாம் வச்சிருக்காங்க, ரொம்ப சாதாரணமாக அடிச்சிட முடியும்னா இன்னொரு அதே மாதிரி அந்த கிளைமாக்ஸ்க்கு முன்னால் சண்டை காட்சியில் போய் தங்கச்சியை காப்பாத்துறாருல, பின்னால் பெரும் ஒரு முக்கால் மணி நேரம் படம் என் தங்கை கல்யாணி போட்டாங்க. டி ராஜேந்தர் படத்தை பார்த்தீங்கல்ல, என் தங்கை கல்யாணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தங்கச்சி வராரு, அவங்க அவங்க அண்ணி வந்து கூப்பிடுறாங்க, உடனே போறாரு வீட்டுல இருந்து. அவர் டக்குன்னு போக மாட்டாருன்னு எனக்கு தெரியும், நான் சொன்னேன்ல உடனே போக மாட்டாருங்க, உள்ளே போவார், அமைதியாக இருப்பார். இப்போ இப்போ ஏதோ உள்ள இருந்து கிளம்பி வருவாருன்னு அதே மாதிரி அதே மாதிரி அது நமக்கு ப பழகிருச்சு. ஆ மூணு மணி நேரம் பார்க்குறோம்ல படம், ஒரு மணி நேரத்தில் இப்படி தான் இருப்பார், அப்படி அலட்சியமாக இருப்பார். அப்புறம் பார்த்தா காப்பாற்றிடுவார், போவார் அப்படின்னு போறாரு, பல்லு விளக்கிட்டே இருக்கு, துப்பாக்கி தோல் மேலே போட்டு வர்றாரு. இந்த பில்டப்புகள் தான் இந்த படத்தில் அதிகமாக இருக்கும். அதுலேயும் பில்டப் போனே இருந்து இது நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த பில்டப்புக்கு முன்னால் பார்வையாளர்களை வந்து சுவாரஸ்யமாக தயார் பண்ணுறது இந்த மா இந்த படத்தில் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி போன படத்தில் வந்து கையை கட்டிக்கிட்டு சண்டை போடுவார். இந்த முறை என்ன பண்ணிருக்கிறேன், கையை கட்டி சண்டை போட்டுட்டோம், அதுக்கு பதில் என்ன பண்றதுன்னு சொல்லும்போது தங்கச்சி காப்பாற்றுற போற இடத்துல வந்து கை கால் ரெண்டுத்தையும் கட்டிட்டு சண்டை போடுறதுன்னு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் வா
வாயிலே கடி கடிச்சிடுறாரு.
அது அது வந்து புதுசாக யோசிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க, ஸ்டன் மாஸ்டர் போட்டு உயிர் எடுத்துட்டு பயன்படுத்துறது. போன முறை கையை கடிச்சிட்டு பல்ட்டி அடிச்சாரு, இந்த முறை காலையும் கட்டிடுவோம், எப்படி தான் போடுறாரு போடுறாரு போடுற மாதிரி. எனக்கு இது பார்க்கும்போது எனக்கு ஒரு படத்தில் ஒரு உதவி இயக்குனர் வந்து படம் பண்ணுறதுக்காக ஒரு பிரபல கதாநாயகர் போய் படம் பார்க்க சொல்ல போயிருக்காரு ஒரு நண்பர்.
ம், ம்.
அவர் சினிமா சரி போயிருக்காரு. அவர் வந்து ஒரு குணச்சித்திர ரோலில் பண்ணவர், ஹீரோ வந்து குணச்சித்திர ரோல் பண்ணார். அவர் பயங்கரமாக நடிப்பார், கறியெல்லாம் பயங்கரமாக கடிப்பார் அப்படிலாம் அவரை பற்றி சொல்லுவாங்களே. அவர்கிட்ட போய் கதை சொன்னதா என்கிட்ட சொன்னார்.
சரி, சரி.
அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஊரே வந்து இவரை வந்து ஊருக்கே பெருசெல்லாம் பண்ணுற, ஊருக்கே பெரிய மனுஷனாக இருக்க வில்லன்கள் இவரை கொன்னுடுறாங்க. கொன்னுட்டதுக்கப்புறம் சென்டிமெண்ட்டாக படத்தை முடிக்கிறார், செத்து போயிடுறாரு. செத்து போய் பாடி போஸ்ட்மார்ட்டம்லாம் ஊருக்கு வந்துடுது, சுடுகாட்டில் போய் கட்டையில் வச்சு கொடுத்துட்றாங்க. மாதிரி சென்டிமெண்ட்டாக முடிச்சு கதையை சொல்லியிருக்காரு. அவர் டென்ஷன் ஆகிட்டார், என்னப்பா செத்து போன அதோட முடிஞ்சு போச்சா, அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான் செத்து போயிட்டீங்க. இல்லை சார் பாவம் செத்து போய் விறகெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கொளுத்த போகும்போது எல்லாத்தையும் பொழந்துக்கிட்டு வெளியே வரேன் நான் அப்படின்னாராம்.
ம்.
சார் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க சார் பாடி என்ன இவர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் என்ன பண்ணு கேட்டாராம் அவர். அது மாதிரி இந்த படத்தில் மொத்தமாக கை காலெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சண்டை காட்சியை கன்சீவ் பண்ணியிருக்காங்களா, அது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, இவங்க பண்ணுறது க்ளோஸ்அப்ஸ்லாம் போடுறதுக்கு. அதை நீங்கள் பார்வையாளரை வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணிட்டு அந்த சண்டைக்கு நீங்கள் கொண்டு போகணும்ல, அப்போ தானே எமோஷ்னலாக நம்ம வந்து பார்க்க முடியும். அது இந்த படத்தில் மிஸ் ஆனதாக எனக்கு தோணுது. பல இடங்கள்
ரொம்ப நேரம் பார்த்துருக்கோம் அப்படின்றது தெரியல. அங்கங்க லேக் இருந்தாலும் ரெகுலரா பார்க்குற படத்துல இருந்த லேக் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது.
இருந்தது இருந்தது ஆமாம் தெரிஞ்சுது. ஆனால் இந்த படத்துக்கான ஒரு முதல் பகுதி எதிர்பார்ப்பு இருக்குல்ல, நீங்கள் அதோட ஒப்பிட்டீங்கன்னா இந்த படத்தை புதுசாக போய் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் நல்லா பிடிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு புஷ்பா பார்த்தவங்க இந்த படத்தை பார்க்கும்போது அந்த எதிர்பார்ப்பு இந்த படத்தில் குறைவாக இருக்குது. நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேன் அந்த க்ளோஸ்அப்ஸு, அந்த பில்டப்பு, அவர் ஏறி வர்றது, ஜீப்பில் உட்கார்றது, அந்த க்ளோஸ்அப்ஸு, அந்த சண்டை காட்சியை உருவாக்குன விதம், இவர் நடந்து போகும்போது கொடுக்குற பில்டப்பு, வசனம், அதுக்கப்புறம் வந்து அந்த மாலத்தீவில் போய் இவர் வந்து சொன்னது, அதெல்லாம் நமக்கு தெரியுது.
ம்.
இவர் ஃபோன் பண்ணுவாங்க, நம்ம சொன்னோம்ல பாருங்க இவன் நம்பருக்கே வரப்போகுதுன்னா அது வருது இல்லை.
ஆமா, ஆமா.
ஆனால் அது ரசிக்கும்படியாக இருந்தது. அதெல்லாம் அது மாதிரி இருந்திருந்தா இன்னும் படம் சிறப்பாக இருந்திருக்கும். அதான் நான் சொல்கிறேன்ல, இந்த நேரம் குறைக்காம போனதுக்கு என்னென்னா இவ்வளோ ரிச்சாக எடுத்த காட்சிகளை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ராமேஸ்வரத்துக்கு வந்து நம்ம ஊர் சீன் வர பிரமாதமாக ராமேஸ்வரா மேலெல்லாம் காமிச்சு கொண்டு போகிறது, அதெல்லாம் நல்லா இருக்குது. அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
ஃபகத் ஃபாசில் என்ன பண்ண போறாருன்றதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா செகண்ட் ஹாஃப்ல இருந்துச்சு.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
அது எப்படி?
இந்த அதை சரியாக நீங்கள் கேட்டீங்க. நம்ம படம் பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து பகத் பாசிலோடு அவர் சண்டை போடுறாருன்னு ஃபைனல் பண்ணியிருந்தாலும் கூட, எவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரு, முதலமைச்சரே மாத்திரவர், எஸ்பி கூட தான் சண்டை போடுறாருன்னாலும் அந்த பகத் பாசில் கேரக்டரை வந்து இன்னும் ஷார்ப்பாக, நான் என்ன போன படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து எஸ்பி வந்து ரொம்ப நேர்மையாளராக இருப்பார், ரொம்ப நேர்மையாக இருப்பார். அதனால் அந்த நேர்மையான அவருக்கும் இவருக்குமான சண்டைங்கிறது நல்லா போச்சு. அவர் ஏமாத்திட்டு வரா, ஏமாற்றவே முடியாதவர் ஏமாத்திட்டு வராருன்னு. பகத் ஃபாசில் ஒரு கட் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்க்கும்போது எந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே படுத்தா மாதிரி எனக்கு ஆயிடுச்சுன்னா, ஃபகத் ஃபாசில் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி இல்லை, அவரை இவருக்கு எதிர்கோசி இருக்கிறவங்க ஹையர் பண்றாங்கன்னு சொல்லும்போது படம் படுத்துருச்சு.
ம். ம்.
அப்போ அவர் வந்து கரப்டடாக இருக்கிறாருங்கிறது வந்து அவர் கேரக்டரை கீழாங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அதுக்கப்புறம் அந்த படம் ஸ்லோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த படம் ஸ்லோ ஆயிட்டு இவங்க திரும்பவும் பேசுறது கொள்றது, அவங்க வந்து ஃபகத் ஃபாசிலை லீட் பண்ணுறது, அவங்க வந்து அந்த பெண் வந்து ஃபகத் ஃபாசிலை கேவலமாக பேசுறதெல்லாம் இருக்கும்போது ஃபகத் ஃபாசில் கேரக்டருக்கு போன முறை கொடுத்த ஒரு பிரம்மாண்டமான லீடு, ஒரு பயங்கரமான ஒரு இருந்தது பார்த்தீங்களா, அது வந்து இல்லாமல் போய் இவரால் தோற்கடிக்கப்பட்ட அவரோட அந்த அந்த இவரும் சீனுவும் அவங்க ஒய்ஃபும், அந்த ஒய்ஃப் வந்து இவர் கேவலமாக திட்டி பண்ணி இவ்வளோ ஆம்பளையா அப்படிங்கிறதெல்லாம் பேசுறது இல்லை.
ம்.
அது பகத் பாசில் கேஸில் தரமட்டமாகிடுச்சு.
ம்.
அதனால இன்னும் ஏற்கனவே முதலமைச்சரை எதிர்த்து இவர் எதிர்க்கிறாருங்கிறது ஒரு டம்மி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது, ரொம்ப கேவலமாக திட்டி பேசுது. அதுக்கப்புறம் இன்னும் டம்மி ஆயிடுறாரு அவர். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ஃபயராக இருந்தார், மட்டும் காமெடி பீஸ் ஆக்கிடுறாங்க பகத் ஃபாசில.
ஆமா.
அப் ஆக்ஷன்லேயே பேசுகிறாங்க, இப்படிங்கிற அப்படிங்கிறாங்க.
ஆக்ஷன்லயே பேசிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப காமெடியா இருக்கு.
அப்புறம் அவரை புகழ்ந்து இவர் பேசுகிறாருங்கிறது இல்லை. அதனால ஒரு குழப்பமாக பகத் ஃபாசில் கேரக்டர் டம்மியானது ஒரு காரணமாக போச்சு. அவர்
சில சஸ்பென்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுல்ல. அந்த மாட்டு வண்டியில அ அந்த மரத்த கடத்துறது.
அதெல்லாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ.
மாட்டு வண்டியில் தான் மரம்ங்கிறது நம்ம எதிர்பார்க்காத ஒன்று.
ஆ.
ஆனால் அவர் வந்து அந்த அந்த இவ்வளோ, ஏன்னா ரெண்டாயிரம் கோடி மேலே அவர் கடத்துறாரு, அது போயிடுச்சுன்னா படம் முடிஞ்சு போச்சு, அவர் தோத்து போயிடுறாரு ஆயிடும்.
ம்.
அதனால அது மாட்டாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது.
ஆ.
அதனால நான் அந்த கட்டையாக இருக்காது, வேற ஏதாவது இவர் வந்து வேற எதையும் நாட்டுக்கட்டையை போட்டு இவர் குழப்புறாருன்னு தோணுச்சு. நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். அது அது மட்டும் தான் உங்ககிட்ட நான் சொல்லலாம் நினைக்கிறதுக்குள்ள அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இந்த கட்டையோ இந்த கட்டை டம்மியா, நீயோ என் வீட்டுக்காரனும் எப்படி ஆம்பளை கிடையாது அது மாதிரி அந்த அம்மா சொல்லுச்சுல, அது வந்துருச்சு.
அது
அது அந்த சீன் தெரிஞ்சது. ஆனால் அந்த மாட்டு வண்டி தான் இந்த செம்மரக்கட்டை அப்படிங்கிறது அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாருங்கிறது அதெல்லாம் சுவாரஸ்யமாக இருந்தது.
புஷ்பாவ ரிச்சா காட்டணும்னு அப்படின்னு நெனச்சு ஆ.
ரிச்சா காட்டணுங்கிறதுல அதிக கவனம் எடுத்துக்கிட்டாங்க. பணக்காரன் ஆயிட்டாரு புஷ்பா.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து முதலமைச்சருக்கு அவருக்குமான ஒரு ரோல் அங்கே வருது இல்லை, அங்கேருந்து நீங்கள் டேக் ஆஃப் ஆயிருக்கணும், அதோடய போயிருக்கணும்.
ம்.
அப்போ முதலமைச்சருக்கு இவருக்கும் முதலமைச்சருக்காக இன்னொரு முதலமைச்சரை உருவாக்குறதுல புஷ்பாவுக்கு என்ன பிரச்சனை வருது, அதை அப்படி எதிர்கொள்றாருன்னு திரைக்கதை பெரும்பான்மையாக போயிருந்ததுன்னா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். முதலமைச்சரை வீழ்த்துறதுக்கு திருப்பி மரம் கடத்து தான் அவர் வீழ்த்துறாரு, அடுத்த முதலமைச்சரை உருவாக்குறதுக்கு.
ஆமா. ஆமா, ஆமா.
அதே மா இவங்க என்ன பண்றாங்கன்னா அதே மரம் செம்மர கடத்தல் அதே மேட்டர் தான் வச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணத்தை வேற உருவாக்குறாங்க. இன்டர்நேஷனல் போகும்போது அதே சாராயம் காசுறவன் திருப்பியும் வந்து அதே சாராயத்தை அவன் பெருமளவில் வளர்ந்து பெரிய ஆள் ஆனதுக்கு பிற்பாடும் கூட திருப்பி இன்டர்நேஷனல் அளவில் அவன் பெரிய, ஆமா அமெரிக்கா அளவுக்கு ஹோல்சேல் டீலர் போனதுக்கு அப்புறம் கூட இங்கே வந்து ஒரு ஒரு வேலிக்கத்தா மரப்புல சாராயம் காசு தொழிலை விடாம பார்க்குற மாதிரியான ஒரு பின்னணியா அது இருக்குது இல்லை, அதெல்லாம் தவிர்த்துருக்கலாம்.
ஹோல்சேல் டீலர் யாரோ அங்க
அந்த ரிச்னஸ்க்கும் இந்த இதுக்கு ஹெலிகாப்டர்லாம் போய் இறங்குறாரு, தங்கச்சி காப்பாற்றுறதுக்கு ஹெலிகாப்டர்லாம் போறாரு. அப்புறம் அந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்டை அவர் கண்ட்ரோலில் கொண்டு வர்றாரு, மைக்கில் பேசி டிவியில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு அது கேமராவில் அவர் அந்த பக்கம் நிற்கிறாரு, கேமரா இந்த பக்கம் கேமரா இந்த பக்கம் கொண்டு வாங்கங்கிறதுலாம்.
ஆமா, ஆமா.
அவர் sukumar ரொம்ப ரொம்ப ஒரு அவரோட அவரோட ஷார்ட் கம்போஸ் பண்ணுறது ரொம்ப பிரமாதமான ஒரு டைரக்டராக இருக்கிறார் அவர். இதில் ஒவ்வொரு சீன்லையும் பார்க்கும்போது அவர் எவ்வளோ இம்ப்ரவைஸ் பண்ணியிருப்பார் ஒவ்வொரு சீனும் தோணுது. இதெல்லாம் ஒரு முறை பண்ணதா இருக்காது, ஒரு டேக்கில் அது பண்ணது.
ம்.
அவர் டைரக்டர் என்ன விரும்பினாரோ அதை ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தாலும் அதோட அவர் கன்வின்ஸ் ஆயிருக்க மாட்டார்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கப்புறம் இம்ப்ரவைஸ் பண்ணியிருப்பாருன்னு தோணுது. அவ்வளவு பிரமாதமான ஒரு டைரக்டராக இருக்கிறார் அவர். போன முறை திரைக்கதையோட ரொம்ப அந்த அதான் களம் மாறுது, அந்த களத்துக்கு மா மாதிரியான ஒரு இன்டர்நேஷ்னல் டானா இவர் உருவாகி இருந்தாருன்னா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
சரி, புஷ்பா த்ரீக்கு ஒரு லீடு கொடுத்துருக்காங்களே.
ஆமாம், அது வேற. மலையாளம்லாம் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா ஒருத்தர் பாம்பு வைக்கிறான், மொத்தமாக அழிஞ்சிருதுன்னு இல்லை. அதில் புஷ்பா என்ன பண்ணுவார்னா அந்த பாம்பு இங்கே வச்சு அழிச்சிருப்பாருன்னு ஏதாவது ஒரு நினைக்கிறேன். செகண்ட்
அது வேற வேற எங்கேயோ வெடிச்சிருக்காது.
ஆமாம், அது நீங்கள் இந்த ரெண்டாவது பார்ட்டு மூணாவது பார்ட்லாம் சொல்கிறாங்கல்ல, முதல் பார்ட் ஓடுனா ரெண்டாவது பார்ட் எடுப்பாங்க, ரெண்டாவது பார்ட்டு நல்லா ஓடிச்சுன்னா மூணாவது பார்ட் எடுப்பாங்க. ஏதோ ஒரு பார்ட் ஓடாமல் போச்சுன்னா ரெண்டு முதல் பார்ட்டு சரியாக ஓடுனா ரெண்டாவது பார்ட் வராது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பெரும்பாலும் வர்றதில்ல.
ஆமா.
செகண்ட் பார்ட் அறிவிப்பாங்க, ஃபர்ஸ்ட் பார்ட் தோல்வி அடிச்சுன்னா செகண்ட் பார்ட் வராது, செகண்ட் பார்ட் தோல்வி அடிச்சுன்னா மூணாவது பார்ட் வராது. கேஜிஎஃப் ரெண்டு பார்ட்டு நல்லா ஓடி இருக்குது, அதனால மூணாவது பார்ட் வரும். அது மூணாவது பார்ட்டுக்கு மூணு விட போட்டாங்கன்னா நாலாவது வராது. அப்போ செகண்ட் பார்ட்டு நீங்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா ஏதோ கண்டென்ட் வச்சுக்கிட்டு செகண்ட் பார்ட் சொல்லணுங்கிறது இல்லை, கமர்ஷியல் வேல்யூக்காக பார்ட் சொல்கிற போது அவங்க இது மாதிரி முதல் பார்ட்லேயே கண்டென்ட் முடிஞ்சு போச்சு. நான் இந்த படம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருந்தா புஷ்பாங்கிற ஒரு கேரக்டர் வச்சுக்கிட்டு என்ன கதை சொல்லலாங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே முடிஞ்சு போச்சு முதல் பகுதியிலே. இந்த ரெண்டாம் பகுதியில் புஷ்பாவை வச்சுக்கிட்டு முதல் பகுதியிலான பிஸ்னஸை வச்சுக்கிட்டு பிரம்மா பிரம்மாண்டமான ஒரு வர்த்தகமாக தயார் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சிறப்பாக பண்ணியிருக்கலாம். நமக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான், எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான்.
அண்ணா, இப்போ இந்தியன் த்ரீ வருது இல்ல?
அம்மா இந்தியன் டூவே நான் கால்வாசி படம் தாங்க பார்த்தேன், திரும்பி வர வருதா. அது முதல்ல இந்தியன் ஒன்று முதல்ல நல்லா போச்சு, அது திருப்பி ரெண்டாவது எடுக்கிறதுக்கு முப்பது வருஷம் பொறுத்து இவங்க எடுக்கிறாங்க. முப்பது வருஷம் பொறுத்து எடுத்த இந்த இது வந்து நான் பார்த்தேங்க. ஆனால் ரொம்ப பெருதான் இல்லை புஷ்பாலாம் அதோட ஒப்பிட்டிங்கன்னா எங்கேயோ இந்தியன் ரெண்டோட ஒப்பிட்டீங்கன்னா புஷ்பாவை எதோட நீங்கள் ரொம்ப மொக்கப்படத்தோடலாம் புஷ்பா ஒப்பிட முடியாது. புஷ்பா சுவாரஸ்யமாக ரெண்டாவது பார்த்து நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்ப விரும்பி எதிர்பார்த்து போன என்ன மேற ஆட்களுக்கு வந்து அது திருப்தியாக இல்லைங்கிறது ஒன்று. இந்தியனோடலாம் நீங்கள் எதையுமே ஒப்பிட முடியாது, எந்த படமும் இல்லாது. அது வந்து முதல் இந்தியன் வந்து அதில் நம்ம பொலிட்டிக்கல்லாக அது மேலே விமர்சனம் வந்து எல்லாம் இருந்தால் அது சுவாரஸ்யமாக இருந்தது இந்த படம். அவர் எடுத்த ஜென்டில்மேனுங்கிற படம் வந்து நமக்கு சுத்தமாக பிடிக்கல. எனக்கு சங்கரோட மேக்கிங் எதுவுமே பிடிக்காது, அவர் ஓடுறதுக்கு கமர்ஷியலாக எடுக்கிறாருன்னு. ஆனால் அது போன்ற ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் கூட இந்தியன் படத்தில் இல்லை. ரொம்ப நாடகத்தன்மையாக யாரோ டி ஒரு ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க அதெல்லாம் வந்து பார்த்தேன். அது அது மாதிரிலாம் இது புஷ்பாவோட நீங்கள் நீங்கள் உங்களுக்கு படம் உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு. ஆனால் புஷ்பா டூ நீங்கள் தான் சொன்னீங்க, என்னை விட உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
புஷ்பா டூவா? ஆ ஆமா.
ஆனால் நீங்கள் போய் நான் இப்போ எனக்கு பரவாயில்ல போர் அடிக்காம மூணு மணி நேரம் போர் அடிக்காமல் போகுதுன்ட்டு முப்பது நிமிஷம் கூட பார்க்க முடியாத இந்தியனோட
இல்ல இல்ல, மூணாவது பார்ட் வராதுன்னீங்கல்ல, இந்தியன் த்ரீ வருதுன்னு சொல் இல்ல, மூணாவது பார்ட் வராதுன்னு சொன்னீங்கல்ல.
மூணாவது பார்ட். இந்த படம் நல்லா ஓடுச்சுன்னா மூணாவது பார்ட் வரும்.
இந்தியன் டூ ஓடலைனாலும் த்ரீ வருதுன்னு சொல்றேன்.
அது ஏற்கனவே எடுத்து வச்சிருக்காங்க.
எடுத்து வச்ச படத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய ஃபுட்டேஜ் எடுத்திருப்பாங்க. விஸ்வரூபமே அப்படி தான் வந்தது. விஸ்வரூபமே நிறைய எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது பா ரெண்டாவது அந்த படத்தை இன்னொரு படமாக ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு ஃபுட்டேஜ் இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் அது பேட்ச் ஒர்க்லாம் போட்டு ரெண்டாவது பார்ட் ரிலீஸ் பண்ணிருவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு எடுத்து வைக்க வாய்ப்பு இல்லை. எடுத்ததால இதில் பயன்படுத்திட்டு தான் தோணுது. ஒரு ஃபுட்டேஜ் எப்பா ஏதாவது ஃபுட்டேஜ் விட்டுட்டீங்களா? இல்லை சார் எல்லாத்தையும் போட்டு நிரப்பிட்டோங்கிற மாதிரி எடுத்த ரிச்சான ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் வழக்கம் போல் நல்லா பண்ணியிருக்கிறாரு. கேமராமேன் ஒர்க்கும் பிரமாதமாக இருக்குது. டேரக்டராக அவரோட பங்களிப்பு, அவரோட ஷார்ட் கம்போஸ் பண்ணதெல்லாம் sukumar எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. போன படம் பிடிச்சிருந்தது, இந்த படமும் அவர் நல்லா பிரமாதமாக கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. க சில சீன்லாம் அந்த திரைக்கதையில் அதுக்கு இன்னும் கொஞ்சம் லீடு வச்சிருந்தாருன்னா போன மாதிரி இருந்தாலும் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
தேர்ட் பார்ட்ல ஜப்பான்ல பார்க்கலாம்.
நான் அந்த ஜப்பான் நான் பார்க்கலையே, நீங்கள் சொல்லுங்கள் என்னாச்சு ஜப்பான்?
இல்ல அவரு ஜப்பான்ல ஒரு சண்டை காட்சி அது.
ஆ அங்கே ஆ
ஒரு சண்டை காட்சி. அங்க வந்து இவர சுட்டுறாங்க. அங்கருந்து மறுபடியும் கதை பின்னாடி போகுது.
ஆனால் இப்போ அது வரவே இல்லையே ஜப்பான் பற்றி எதுவுமே இதில் வரல.
இப்ப இந்த அடுத்த பார்ட்ல வரும். ஆமா, ஆமா.
ஜப்பானில் சுட்டது அதில் வருமா? ஒரு மறந்துட்டீங்களோ? அந்த ஃபுட்டேஜ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அது இன்னொன்று இந்த இதில் ஐயோ ஏதோ சொல்லணும்னு நினச்சேன்,
இன்னொன்னு ஜப்பான் மொழியிலே பேசுறாரு புஷ்பா.
அது வேறையா?
ஆமா.
ஓ இதே மாதிரி தான் பேசுகிறாரா?
ஆமா.
அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீன் நல்லா இருந்ததுல, ஒவ்வொருத்தருக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறது. அதில் அவர் பாக்கு போடாமல் பேசுறதா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, ஆமா.
இல்லை வாய் ரொம்ப இப்படி வச்சுக்கிட்டு பாக்கு போட்டு பீடா பீடா போடாமல் இருக்கு.
பீடா, பீடா.
அந்த பீடாவுக்கு ஒரு டைலாக் இருக்குது, அதனால பீடா சுர்ரு நேருது, அதுக்காக பீடா ஒரு டைலாக் எழுதிருக்காங்க, பீடா போட்டால் சுர்ரு நேருது, அதுக்காக ஒரு பீடா போட்டு வச்சிருக்காங்க.
சுர்ருன்னு ஏறுது.
அந்த சீன் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அதில் பீடா இல்லாமல் இருந்தாருன்னா அவர் மாடுலேஷன் பேசுறதுன்னு நல்லா இருந்திருக்கும். நான் சொன்ன மாதிரி முதல் பகுதியில் அவன் தன் சுயமரியாதைக்காக தான் அந்த கேரக்டர் அப்படி தான் டெவலப் ஆகி போகுது. அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டாம் பட்சம் தான் நான் அதில் நான் சொல்லியிருந்தேன். அந்த படத்தை சொன்ன டேரக்டர் அதெல்லாம் உறுதியாக சொல்லலை. முதல் பகுதியில் அவன் கால் மேலே கால் போட்டிருக்கான், அடுத்த சீனில் வேன் வந்தால் தான் போவாங்கிறான், அதுக்கு அடுத்த சீனில் நான் பார்ட்னராக செய்கிறேன், எனக்கு கூலியெல்லாம் தேவையில்லைங்கிறான்ல. அந்த லைனை வச்சு நான் சொன்னேன், அவன் சுயமரியாதைக்காக தான் படம் முழுக்க ஃபைட் பண்ணுறான், அதுதான் அவனோட சொன்னேன்.
ம்.
இந்த படத்தில் அதை ஹைலைட் பண்ணியிருக்கார் டேரக்டர்.
ம்.
இன்னும் டேரக்டர் என்ன மனசளவில் யோசிச்சாரோ போன பகுதியில் அதை நான் இந்த பகுதியில் நான் சொல்லியிருக்கேங்கிறத மகிழ்ச்சியாக சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து அது நிறைய சீனில் வந்து கால் மேல் கால் போட்டு தான் சுயமரியாதை. அது இன்னொரு விஷயம் சொல்லணும்ல, எஸ்பி மன்னிப்பு கேட்குற சீன் ஒன்று கன்சீவ் பண்ணுறாங்கல்ல, அந் அந்த சீனை வந்து ம மன்னிப்பு கேட்குற சீனை டெவலப் பண்ணி கொண்டு போகிறது.
ஆமா, ஆமா. சாரி சொல்றது. ஆ, ஆ.
அது வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி முதல் பகுதியில் சுயமரியாதைக்காக தான் அவன் இருக்கிறான், அதுக்காக விட்டு கொடுக்க மாட்டான். மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் வருத்தப்படுறான்னு இருக்குல்ல, அந்த சீனு அந்த சீன் அதுக்கு அதுக்கு நடுவில் அந்த கேப்பு வீட்டில் தண்ணி அடிச்சு போகும்போது கேப்பு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவன் மன்னிப்பு கேட்க மாட்டான்னு நம்ம தோணணும், கேட்க வச்சிடுறாங்க. அதை கேட்க வச்சதுக்கப்புறம் அவர் திருப்பி அதை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு வந்து அது கொஞ்சம் காமெடியாக இருந்தது. அதில் இன்னொரு விஷயம், மன்னிப்பு யாருக்கும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது இல்லை அந்த கேரக்டருங்கிறதையும் அந்த சீனில் ஒன்று கன்சீவ் பண்ணிருந்தது. அது ரொம்ப முக்கியமானது. மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஃபைட் பண்ணி வண்டியை கொண்டாந்து அடிச்சுட்டு திருப்பியும் ரிவெஞ்ச் எடுக்கிற அவரு. அந்த பக்கத்தில் பெண்கள்கிட்ட சாரிமான்னு சாரி சொல்லக்கூடாது, சாரி சொல்ல மாட்டேன்னு சொல்கிறவன் அந்த பெண்கள்கிட்ட சாரி போங்கன்னு சொல்கிறார்ல, அது நுட்பமாக செஞ்சிருக்கிறது தான் எனக்கு தோணுது.
ம், ம்.
அவன் வீம்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்காம இருக்கிற ஆள் கிடையாது. இந்த மாதிரியான எதிரிகிட்டலாம் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிற ஒரு கேரக்டர் அந்த பெண்கள்கிட்ட சாரி தள்ளி போங்கன்னு அதே சீனில் தான் சொல்கிறாருங்கிறது அது ஒப்பிடு நல்லா இருந்துச்சு சார்.
இன்னொன்னு அவரு பிறப்பு சார்ந்த ஒரு கேள்வி வருது. அந்த அவ- அந்த அவமானத்துல தான் ஒரு புஷ்பாவா ஆ, புஷ்பாவா உருவெடுக்கிறாரு.
இருக்கு. ஆமாம், கர்ணன் மகாபாரதத்தில் வர கர்ணன் கதாபாத்திரத்தை நினைவூட்டுறதா இருக்குது.
இப்போ அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு. அது வரைக்கும் மூணாவது பார்ட்டில் அந்த குடும்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, முடிஞ்சிருச்சு.
அந்த குடும்பம் குடும்ப சென்டிமெண்ட் ஒருவேளை எடுத்தாங்கன்னா அது இருக்காது. தங்கச்சி சென்டிமெண்ட், அப்போ இந்த தங்கச்சி கேரக்டர் இந்த சென்டிமெண்ட் போன படத்தில் கிடையாதுங்க. தங்கச்சி ஒன்று இது இருந்திருக்கும், அதை வச்சு இவ்வளோ பெரிய சென்டிமெண்ட்டு, அதை வச்சு சண்டை காட்சி என்ன இப்படி ஒரு வித்தியாசமான கையும் காலையும் காட்டிட்டு ஒரு சண்டை வைக்கலாம், என்ன பண்ண தங்கச்சியை கடத்திடுறாங்க, அதை போய் வச்சுக்கலான்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் யோசிச்சிருக்கிறாங்க விஷயங்கள்லாம்.
ம்.
அவங்களோட கவனம் எல்லாம் வந்து ஒரு ஃப்ரேமில் வந்து எவ்வளோ ரிச்சாக கட்டுறது, எவ்வளோ பிரம்மாண்டமாக, அதில் ரொம்ப சக்ஸஸாக இருக்கிறாங்க. நான் மையமாக கதை சொல்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம், கொஞ்சம் இல்லை கொஞ்சம் கூடுதலாகவே கவனம் செலுத்திருக்கலாம் தோணுது.
நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.